கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 12ஆம் மாதம் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் அமருவதாக, உங்கள் காரியங்கள் கைகூடி வரட்டும். நான் அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாய் என்று சொன்னார். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஒரு வெளிப்பாடு வருது பாருங்களேன். அந்த 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் தொட்ட பிறகு அவர் 6ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்த பிறப்பை குறித்து பேசுகிறார். 7ஆம் அதிகாரத்தில் பாருங்க, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் நம்மோடு இருக்கிறார். நீங்க உங்க வாழ்க்கையில பாருங்க, தேவன் என்னோடு கூட இருக்கிறார்னா இம்மானுவேல் உள்ள இருக்கிறார்னு அர்த்தம். இம்மானுவேலாகிய இயேசு, இயேசுவாகிய இம்மானுவேல் உள்ள வந்தாச்சுன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகுங்க. தேவன் நம்மோடுனா எப்படி இருக்கும்? உங்க கூட கர்த்தர் இருக்கிறார் எப்படி இருக்கும்? அதே போலத்தான் இயேசு அப்படின்னு சொன்ன உடனே என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் நம்மோடு இருக்கிறார். எப்படி? இம்மானுவேல் என்பதனுடைய அர்த்தம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இயேசுவாகிய இம்மானுவேல் வந்துவிட்டால் உங்க வாழ்க்கை சிறக்க ஆரம்பித்து விடும், மகிழ்ச்சியாய் மாற ஆரம்பித்து விடும், ஒரு களிகூறல் உண்டாகும். ஏன்னா இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் உங்களோட இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி இருக்குங்க? விவரிக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாய் சந்தோஷமா இருக்கும். ஏன்? தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் எங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார், தேவன் எங்கள் சபையோடு இருக்கிறார், தேவன் எங்கள் சமுதாயத்தோடு இருக்கிறார். ஆக தேவ பிரசன்னமானது இந்த இம்மானுவேல் வழியாய் வந்து உங்களை நிரப்புது. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறாருங்க. மோசேட்ட சொன்னார்ல, இருக்கிறவராக இருக்கிறேன் என்று. ஆண்டவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அமைதி உண்டாகும், தேவன் என்னோடு கூட இருக்கு. தாவீது சொல்ற பாருங்க, தேவன் என்னோடு கூட இருக்கிறீர். என்ன, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறீர். பாருங்க என்ன வார்த்தை சொல்றேன். நான் இருக்கிறது மரண இருளின் பள்ளத்தாக்கா இருந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கிறதுனால அந்த இடம் மகிழ்ச்சியாய் மாறுது, சமாதானமாய் மாறுது, சந்தோஷமாய் மாறுது, ஆசீர்வாதமாய் மாறுது. இம்மானுவேல், நிறைய பேர் இம்மானுவேல் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா தேவனோடு அவங்களுக்கு உறவு இருக்கவே இருக்காது. சத்தியமா சொல்ற இருக்காது. மனுவேல், இம்மானுவேல், மேனுயல் அப்படிலாம் பேர் வச்சிருப்பாங்க. தேவனோடு அவங்களுக்கு உறவு இருக்கான்னா இருக்காது. ஏன்? அவங்க வெளி உலகத்தில் வாழ்றவங்க, வெளி காரியங்களை கவனம் செலுத்துறவங்க. அதனால அதில் அவங்க அப்படி பயணிப்பாங்க. உங்க வாழ்க்கையில இம்மானுவேலாகிய இயேசு உள்ள வந்து விட்டால் சமாதானம் வந்துவிடும், ஆசீர்வாதம் வந்துவிடும். பாவத்துல சாபத்துல இருந்தெல்லாம் விலகி மகிழ்ச்சி என்கிற ஒரு சிங்காசனத்தை உட்கார வைத்து உங்களை கர்த்தர் மகிழ பண்ணுவார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். மீட்கப்பட்ட கூட்டம் இருக்குது அல்லவா? இம்மானுவேலாகி இயேசு வந்த கூட்டம் அல்லவா? அந்த கூட்டத்துல மகிழ்ச்சி இருக்குமா? ஆனந்த களிப்பு இருக்குமா? ஆரவாரம் ஆர்ப்பரிப்பு இருக்குமா? உங்க வீடுகளில் ஒரு நாட்கள் இருந்துச்சு, ஆனா இப்ப குறைஞ்சிருக்கு. மறுபடியும் புதுப்பிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான கால வேளையில நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான இந்த கால வேளையில உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, இம்மானுவேலாகிய இயேசு எங்களோடு கூட இருக்கிறீர். இம்மானுவேலை ஏற்றுக்கொண்டோம், அவர் எங்களோடு கூட இருக்கிறதற்காய் நன்றி. தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பீராக. கேட்கிறவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிற இயேசு ரட்சக நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.